பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ்,
அப்படிப்பட்ட அற்புதமான தீரன் சின்னமலை ஐயா அவர்களின் புகைப்படம் தற்பொழுது திறந்து படைத்த சாதனைகள் எண்ணில் அடங்கா.
தீரன் சின்னமலையா புகழ்.
அப்படிப்பட்ட மாமனிதர் வ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் புகைப்படம் தற்பொழுது திறந்து வைக்கப்படுகிறது.
செய்த கோவை மாவட்டத்தை அனைத்து தலைவர் உறுப்பினர் அவர்களுக்கும் உங்கள் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படிப்பட்ட
அதே போன்று இந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சியாக பாப்பா கீர்த்தனா அவர்கள் நமக்கு ஒரு கலை நிகழ்ச்சி கொடுக்கிறார்கள். அவர்கள் இன்று போல் இன்னும் பெரும் வாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில துணைத் தலைவர் MA Thangasamy என்கின்ற திரு வேல்முருகன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
செய்யாததை சங்கம் செய்யும். அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். இன்னைக்கு தங்கம் என்ன ரேட்டு அதெல்லாம் பத்தி கவலை இல்லை. ஆனா 4 பேர் சேர்ந்து அந்த கடை முன்னாடி நின்றுட்டாங்கன்னா அதோட பிரதிபலிப்பே வேற.
தங்கம் எந்த உயரத்துக்கு வேணாலும் போகலாம். ஆனா சங்கத்துல சேர்ந்து நீங்க 4 பேர் சேர்ந்து நின்னீங்கன்னா அந்த சங்கத்தோட பவரே வேற. அதுதான் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். தங்கத்தை விட உயர்ந்தது சங்கம். அதுதான் நம்ம வியாபாரிகள் சங்கம்.
இந்த மாநாடை சிறப்பாக ஏற்பாடு பண்ண அனைத்து கோவை மண்டல நிர்வாகிகளுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கம் எல்லாம் வந்து 41வது மாநாடை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு உண்மையான சொந்தக்காரர் யார் என்றால் நம்ம அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்கள் மட்டும்தான். மத்த
இனிய காலை வணக்கம். அனைத்து மாவட்டம், மண்டலம், மாவட்டம் அனைத்து ஊரிலிருந்து வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக இந்த 41வது மாநாட்டுக்கு எனது சார்பாகவும் அண்ணாச்சி தலைவர் முத்துக்குமார் அண்ணாச்சி சார்பும் உங்களை மன மகிழ்ச்சியோடு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்மளோட குடும்ப நிகழ்ச்சி. அந்த வியாபாரிகள் எல்லாம் ஒரு குடும்பமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிறது இந்த மாநாட்டில் தான் தெரியும். ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு வியாபாரிகளும் ஒரு ஒரு சங்கத்துல இருக்கிறவங்க இந்த மாநாட்டில் கலக்கிறது. நம்ம நடத்துல ஒரு குடும்ப நிகழ்ச்சி நடக்குது, ஒரு விழா நடக்குது, ஒரு திருவிழா நடக்குது. அதுக்காக தான் எல்லாரையும் இங்க வரவேற்று வருவதற்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து வந்ததுக்கு நன்றி, இது மூலமா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.